சின்ன குட்டீஸ் எல்லாரும் இப்போ ஒரு மாயாஜால கதைய கேட்க போறீங்க. ஒரு அழகான ஊர்ல ஒரு பெரிய பூங்கா இருந்துச்சு. அந்த பூங்கால நிறைய ஊஞ்சல்கள் இருந்துச்சு. பகல்ல எல்லாரும் அந்த ஊஞ்சல்ல ஜாலியா விளையாடுவாங்க. ஆனா ராத்திரி வந்ததும் பூங்கா ரொம்ப அமைதியா இருக்கும். ஒரு நாள் ராத்திரி நிலா வெளிச்சம் நல்லா இருந்துச்சு. அப்போ அந்த பூங்கால இருந்த ஒரு ஊஞ்சல் மட்டும் வினோதமா ஒளிர ஆரம்பிச்சது. அது சாதாரண வெளிச்சம் இல்ல. மெது மெதுவா ஒரு நீல நிறத்துல ஜொலிச்சது. அந்த ஊஞ்சல் தானாவே மெதுவா ஆடவும் ஆரம்பிச்சது. அந்த நேரம் பார்த்து ஒரு குட்டி பையன் அந்த வழியா போய்கிட்டு இருந்தான். அந்த ஒளிரும் ஊஞ்சல பார்த்ததும் அவனுக்கு ஒரே ஆச்சரியம். கொஞ்சம் பயமாவும் இருந்துச்சு. ஆனா அந்த ஊஞ்சல் அவன மெதுவா கூப்பிடுற மாதிரி இருந்துச்சு. அந்த பையன் மெதுவா அந்த ஊஞ்சல் கிட்ட போனான். அந்த ஊஞ்சல் இன்னும் பிரகாசமா ஒளிர்ந்தது. திடீர்னு அந்த ஊஞ்சல் மேல ஏறுன்னு ஒரு மெல்லிய குரல் கேட்ட மாதிரி இருந்துச்சு. பயத்தோடையே அந்த பையன் அந்த ஊஞ்சல்ல உக்காந்தான். உக்காந்ததும் அந்த ஊஞ்சல் மெதுவா உயர கிளம்ப ஆரம்பிச்சது. ஆமா குழந்தைகளா, அந்த ஊஞ்சல் பறக்க ஆரம்பிச்சது. அந்த பையனுக்கு முதல்ல கொஞ்சம் பயமா இருந்தாலும் அப்புறம் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. கீழ அவனோட ஊரும் வீடுகளும் சின்ன சின்னதா தெரிஞ்சுது. அந்த ஊஞ்சல் அவன மேல கூட்டிட்டு போச்சு. அங்க வானத்துல நிறைய நட்சத்திரங்கள் மின்னிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த பையனுக்கு ஒரு வித்தியாசமான சத்தம் கேட்டுச்சு. அது ஒரு ஆந்தை பேசுற சத்தம். அந்த ஆந்தை ரொம்ப ஃப்ரெண்ட்லியா அந்த பையன்கிட்ட பேசுச்சு. ஹோ ஹோ, என்ன குட்டி பையன் இவ்வளவு தூரம் தனியா வந்திருக்கன்னு கேட்டுச்சு. அந்த பையனும் அந்த ஆந்தை கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொன்னான். அந்த ஆந்தை ரொம்ப ஜாலியான ஜோக்ஸ் எல்லாம் சொல்லி அந்த பையனை சிரிக்க வச்சுது. அப்புறம் அந்த ஊஞ்சல் இன்னும் கொஞ்சம் மேல போச்சு. அங்க நிறைய மின்மினி பூச்சிகள் பறந்துட்டு இருந்துச்சு. அந்த மின்மினி பூச்சிகள் எல்லாம் அந்த பையன்கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சுதுங்க. ஒவ்வொரு மின்மினி பூச்சிக்கும் ஒரு தனித்தனி குணம் இருந்துச்சு. சிலது பாட்டு பாடும், சிலது டான்ஸ் ஆடும். அந்த பையன் அவங்க கூட ரொம்ப ஜாலியா விளையாண்டான். அந்த ராத்திரி முழுக்க அந்த மாயாஜால ஊஞ்சல் அந்த பையனை வானத்துல சுத்தி காட்டிச்சு. அவன் நிறைய புதுமையான நண்பர்களை சந்திச்சான். அவங்க எல்லாரும் ரொம்ப அன்பாவும் ஜாலியாவும் இருந்தாங்க. அவங்க பேசுறதும் பண்றதும் எல்லாம் பார்க்க ரொம்ப வேடிக்கையா இருந்துச்சு. பொழுது விடிய போற நேரம் வந்ததும் அந்த மாயாஜால ஊஞ்சல் அந்த பையன பத்திரமா மறுபடியும் அந்த பூங்கால விட்டுட்டு மறைஞ்சு போச்சு. அந்த பையன் வீட்டுக்கு போய் நடந்த எல்லாத்தையும் நினைச்சு பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். அன்னைக்கு ராத்திரி அவனுக்கு கிடைச்சது ஒரு மறக்க முடியாத மாயாஜால சாகசம். இதுதான் அந்த ஒளிரும் ஊஞ்சலோட கதை குழந்தைகளா. நல்லா இருந்துச்சா?